உலக சுகாதார அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நோய் பாதிப்பு ஆய்வறிக்கை முக்கியமான மாற்றத்தை வெளிப்படுத்துகிறது இந்தியாவில் தொற்று நோய்களால் ஏற்பட்ட மரணங்கள் குறைந்து தொற்றா நோய்கள் முதன்மை காரணமாக உயர்ந்துள்ளன லான்செட் இதழியல் வெளியான இந்த விரிவான ஆய்வறிக்கைக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்களின் உழைப்பின் பயனாகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்தியாவில் தொற்று நோய்கள் மரணத்துக்கு முதன்மையான காரணமாக இருந்தன அப்போது ஒரு லட்சம் பேருக்கு இன்று நிலைமை முற்றிலும் மாறியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த விகிதம் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஜீரோ ஒன்பதாக குறைந்துள்ளது இதய நோய் புற்றுநோய் நீரிழிவு பக்கவாதம் போன்ற தொற்றா நோய்கள் தற்போது முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளன இதய நோய் மட்டும் ஒரு லட்சம் மக்களுக்கு நூத்தி இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி இரண்டு மரண விகித வாய்ப்பை பதிவு செய்துள்ளது முதலில் இருந்த கோவிட் நோய் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்து இருபதாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது நுரையீரல் அடைப்பு நோய் சுவாச பாதிப்புகள் புற்றுநோய் வகைகள் முக்கிய இடங்களை பிடித்துள்ளன நேர்மறையான செய்தி என்னவெனில் இந்தியர்களின் ஆயுட்காலம் கணிசமாக உயர்ந்துள்ளது ஆண்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறில் ஐம்பத்தி எட்டு புள்ளி பனிரெண்டு ஆண்டுகளாக இருந்தது தற்போது எழுபது புள்ளி இருபத்தி நான்கு ஆண்டுகளாகவும் பெண்களுக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பதில் இருந்து எழுபத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஆண்டுகளாகவும் உயர்ந்துள்ளது ஆனால் புதிய சவால்கள் எழுந்துள்ளன மனநல கோளாறுகள் மன அழுத்தம் முக்கிய காரணங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன குழந்தைகளில் ஊட்டச்சத்து குறைபாடு இரும்புச்சத்து பற்றாக்குறை முக்கிய பிரச்சனைகளாக உள்ளது மாசுபாடு சுத்தமற்ற நீர் சுகாதாரமின்மை இன்னும் சவால்களாக நீடிக்கின்றன பதினைந்து முதல் நாற்பத்தி ஒன்பது வயதினரிடையே பாதுகாப்பற்ற உடலுறவு தொழில் சார்ந்த காயங்கள் அதிக உடல் எடை குறியீடு உயர் ரத்த அழுத்தம் புகைப்பிடித்தல் உயர் ரத்த சர்க்கரை சிறுநீரக பாதிப்புகள் அபாயகரமாக பெருகி வருகின்றன இந்த ஆய்வு கொள்கை வகுப்பாளர்களுக்கு தெளிவான செய்தியை அளிக்கிறது தடுப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த வேண்டும் வேகமாக நகர்மயமாகும் இந்தியாவின் தொற்றா நோய்களை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் மனநல சிகிச்சை வசதிகளை அதிகரிக்க வேண்டும் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினருக்கிடையே ஊட்டச்சத்து திட்டங்களை வலுப்படுத்த வேண்டும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் உடற்பயிற்சி சீரான உணவு மன அமைதி ஆகியவற்றை வாழ்க்கை முறையாக மாற்ற வேண்டும் அரசு மருத்துவமனைகளில் தொற்றா நோய் சிறப்பு சிகிச்சை மையங்களை நிறுவ வேண்டும் நோய்களை முன்கூட்டியே கண்டறிய வருடாந்திர பரிசோதனைகளை கட்டாயமாக்க வேண்டும் நீண்ட ஆயுட்காலங்களுடன் ஆரோக்கியமான வாழ்வையும் உறுதி செய்வதே இன்றைய முதன்மையான தேவையாகும்